வணக்கத்துடன் pepper and salt Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத தோழர்கள் நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடையும். இன்று நாம் இரண்டு விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஒன்று, சரத் வீரசேகரா அவர்கள் செம்மணி பகுதியில் நடந்த அந்த மனித புதைகுழியை மையப்படுத்தி எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து. இன்னொன்று, ஐநா மன்றத்தின் ஆணையர் யாழ் பகுதிக்கு விஜயம் செய்யக்கூடிய விடயமும், ஐநா மன்றத்தில் இம்முறை இலங்கைக்கு எதிரான அழுத்தம் மிக கடுமையாக இருக்கும் என்கின்ற ஒரு கருத்தும் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே ஐநா மன்றத்தில் இலங்கைக்கு எதிரான அழுத்தம் பதிவாகுமா, அல்லது முன்பு போல ஐநா மன்றம் இதுபோன்ற ஒரு தீர்மானங்களை கொண்டு வருவதும் இலங்கையின் மீது அழுத்தம் கொடுக்கிறோம் என்கின்ற கருத்துக்களை வைப்பதும் அதன் பின்பு அவைகள் அமைதியாக கலைந்து செல்லக்கூடிய விடயங்களையும் நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நகர்வுதான் அரங்கேற இருக்கிறதா? இவைகளை குறித்த ஒரு தெளிவான தேடலோடு இந்த காணொலிக்குள் நாம் செல்லலாம். முதலில் சரத் வீரசேகரா. இந்த சரத் வீரசேகரா அவர்கள் இன்று திருவாய் திறந்து ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அதுவும் குறிப்பாக செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித உடல்களை மையப்படுத்திய செய்திதான். அதுவும் குறிப்பாக தமிழ் கட்சிகளுக்கு அவர் ஒரு எச்சரிக்கை கூட கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், நீங்கள் செம்மணியை வைத்துக்கொண்டு அரசியல் லாபி செய்யாதீர்கள் அல்லது அரசியல் செய்யாதீர்கள் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அப்படி கருத்தை பதிவிட்டிருக்கக்கூடிய சரத் வீரசேகரா என்ன உண்மையை சொல்லி இருக்கிறார் என்கின்ற கருத்தை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. பதினாறு ஆண்டுகளாக தமிழர்களை மையப்படுத்திய பல கொடூரங்களை ஆதாரங்களோடு இந்த மண்ணில் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆதாரங்களில் இலங்கையின் இராணுவம் குற்றவாளியாக நிற்கிறது. இலங்கையில் ஆட்சி பீடத்தில் இருந்தவர்கள் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். இலங்கையில் இப்பொழுதும் ஆட்சி பீடத்திற்கு வந்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் அதே நிலையில்தான் இருக்கிறார்கள். இதற்கான ஆதாரங்களை எடுத்து வைத்த பொழுது கூட இலங்கை ஆட்சியாளர்கள் அதற்கான நகர்வுகளை எடுத்துக்கொண்டு ஒரு நியாயமான விசாரணைக்கு தங்களை உட்படுத்தி கொண்டார்களா என்றால் இல்லை. இலங்கை ஆட்சியாளர்கள் யார் வந்தாலும் அவர்களை பொறுத்தமட்டில் எங்கள் மண்ணில் இன அழிப்பே நடைபெறவில்லை, எங்கள் மண்ணில் போர் நடைபெறவில்லை, எங்கள் மண்ணில் நாங்கள் இங்கு பயங்கரவாதத்தை விதைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களை அழிப்பதற்கான முயற்சிகளை எடுத்தோம், அதில் அவர்களைத்தான் நாங்கள் அழித்தோம், நாங்கள் மக்களை தொடவே இல்லை என்ற கருத்தை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வப்போது ஆங்காங்கே மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்த மதை மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது அதை குறித்த செய்திகள் வரும், அந்த செய்திகளுக்கான விசாரணைகள் நடைபெறும் என்கின்ற செய்திகளும் உடனே வரும். நாம் அதை குறித்து நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது சத்தம் இல்லாமல் அவைகள் மூடி மறைக்கப்பட்டுவிடும்.
இப்பொழுதும் அதுபோன்ற ஒரு விடயம்தான் நடந்திருக்கின்றது. செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித புதைகுழி. இந்த மனித புதைகுழியில் சிறுமிகளுடைய உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, சின்ன குழந்தைகளுடைய உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற அதிர்ச்சி தகவல்கள் வருகின்றன. எனவே இந்த மனித புதைகுழியை மையப்படுத்தி ஆய்வுகள் நடத்தி குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடித்து அவர்களுக்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் தமிழ் சமூகத்தினிடம் எழும்பியிருக்கிறது. அதை அவர்கள் முன்வைக்க தொடங்கி இருக்கிறார்கள், முன்வைக்கிறார்கள் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களும் இதற்கான முனைப்பை கொடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை என்பது நாம் அறிய வேண்டிய ஒன்று. இப்பொழுது சரத் வீரசேகரா குறிப்பிடுகின்றார், அந்த செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள் தமிழர்களுடைய உடல்தானா என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். இதற்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து புதைகுழியிலும் கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள் தமிழர்களுடைய உடல்களாக இருக்கக்கூடிய சூழலில் செம்மணியில் மட்டும் தமிழர்களுடைய உடலா என்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய காரணம் என்ன? காரணம், அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய உடல்கள் சிறு குழந்தைகளுடைய உடல்கள் என்பதுதான் அதிர்ச்சி தகவல். அப்படி என்றால் ஒரு மனித நேயம் என்பதே அறியாத ஒரு காட்டு மிராண்டி கூட்டமாகத்தான் இந்த ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் நாம் இதை உணர வேண்டியதாக இருக்கின்றது. இராணுவ வீரர்கள் இறந்தார்கள், அதுபோல தமிழ் மக்கள் இறந்தார்கள், முஸ்லிம் சகோதரர்கள் இறந்தார்கள், விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவர்கள் இறந்தார்கள், விடுதலை புலி இயக்கத்தால் அழிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் யாருடைய உடல்களாவது இந்த செம்மணியில் இருக்காதா என்கின்ற கேள்வியை கேட்டிருக்கிறார். அப்படி என்றால் சரத் வீரசேகரா சுற்றி வளைத்து கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், விடுதலை புலி இயக்கத்தால் அழிக்கப்பட்டவர்களுடைய உடல் இந்த செம்மணி புதைகுழியில் இருந்திருக்கிறதா என்கின்ற கேள்வியைத்தான் அவர் கேட்கின்றார். இங்கு நாம் வைக்கக்கூடிய கருத்து ஒன்றே ஒன்று, விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவர்கள் எப்படி சிறு அதாவது மழலை குழந்தையாக இருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள் மழலை குழந்தைகளாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இதுபோன்ற கருத்துகள் எடுத்து வைக்கக்கூடிய களங்கள் வியப்பை தருவாக அமைந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அதுபோல இரண்டாவது, ஐநா மன்றத்தில் இப்பொழுது ஐநா மன்றத்திலிருந்து இலங்கையில் வரக்கூடியவர்கள் அவர்கள் நடத்த இருக்கக்கூடிய அந்த விசாரணைகள் இலங்கைக்கு ஒரு பெரிய அழுத்தமாக மாறும் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் அனுரா அவர்கள் சென்றிருந்த பொழுது அங்கு இருக்கக்கூடிய சான்சலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அனுரா அவர்களுக்கு இல்லாமல் போனது என்றும், சந்திப்பதற்கான களம் அவருக்கு உருவாக்கப்படவில்லை அல்லது அவர் புறக்கணிக்கப்பட்டார் என்கின்ற செய்தியும் சொல்கின்றது. எனவே ஐநா மன்றத்தில் கனடா, ஜெர்மன், இங்கிலாந்து போன்ற நாடுகள் கொண்டு வருகின்ற இந்த அழுத்தம் கண்டிப்பாக இலங்கைக்கு பெரிய சிக்கலாக மாறும் என்கின்ற செய்திகள் தான் பரவலாக அனைத்து மட்டங்களிலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதே வேளையில் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை யாழ் பகுதிகளில் விஜயம் செய்திருக்கக்கூடிய ஐநா மன்றத்தின் ஆணையர் நடத்த இருக்கக்கூடிய விசாரணைகள் பல அதிர்வுகளை ஏற்படுத்துவதற்கான களத்தை உருவாக்கும் என்கின்ற விடயமும் இங்கு புறந்தள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் மக்கள் ஐநா மன்றத்தின் ஆணையரிடம் பல குற்றச்சாட்டுகளை எடுத்து வைப்பார்கள் என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழலில்தான் நாம் பல விடயங்களை குறித்து இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது, பல செய்திகளை குறித்து நாம் பேச வேண்டியிருக்கின்றது. அப்படிப்பட்ட செய்திகளில் ஒன்றாகத்தான் சரத் வீரசேகரா அவர்களுடைய இந்த கருத்தையும் நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. இப்பொழுது செம்மணியில் இலங்கை ஆட்சியாளர்களால் ஒரு கொடூரம் அரங்கேறி இருக்கிறது என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகின்ற இந்த சூழலில் அது அவர்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கும். ஐநா மன்றத்தில் இது சார்ந்த கேள்விகள் எழுப்பப்படும் என்கின்ற காரணத்தினால்தான் செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உடல்கள் தமிழர்களுடைய உடல்கா என்கின்ற கேள்வியை சரத் வீரசேகரா அவர்கள் எழுப்பியிருக்கிறார். எப்பொழுதுமே தமிழர்கள் என்றால் ஒரு இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு குரங்கு புத்தி பிடித்த சரத் வீரசேகரா ஒரு மனிதநேயத்தோடு செயல்படுகிற மனிதரா என்றால் கேள்விக்கணைகள் தான். அவருடைய இந்த வியாக்கினங்கள், அவருடைய இந்த வார்த்தைகள் தமிழர்களுக்கு ஒரு வலியை கொடுக்கும் என்பதை விட தமிழர்கள் வெகுண்டு எழுவதற்கான களத்தை கொடுக்கும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.